வாக்காளர்களுக்கு அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, இந்த எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது வந்து ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஆன்லைனில் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற ப்ராசஸை வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறோம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வெப்சைட் மூலமும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஆப் இருக்குது, ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைன் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அது ஆண்ட்ராய்ட்லேயோ இல்லை ஐஃபோன்லேயோ இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுலேயும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அதில் வந்து எப்பவும் போல் நீங்கள் சைன் அப் பண்ணிக்கிங்க. சைன் அப் பண்ணிவிட்டு login பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் நேம் இங்கே வரும். ஸோ அங்கே வந்து நீங்கள் special intensive revision S I R twenty twenty சிக்ஸ்னு இங்கே ரைட் சைடில் கொடுத்து ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம்னு இருக்குது. ஸோ இந்த ஃபில் எனுமரேஷன் ப்ராசஸ் ஃபார்முங்கிறத வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வேற பேஜுக்கு எடுத்துகிட்டு போகும். ஸோ அந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே login பண்ணியிருக்கிறதுனால உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நேம் இருக்குது. ஆதார் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா ஆதார் லிங்க் பண்ணியிருப்பீங்க. ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபோனில் லிங்க் பண்ணு வரும். இல்லைன்னா ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா online form submission of by elector அப்படின்னு வந்திருக்கு. அதில் வந்து உங்களுடைய ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஸ்டேட் தமிழ்நாடு அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய எபிக் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு வாக்காளர் வந்திருக்கு, வாக்காளர் பட்டியல் வந்திருக்கு. அதில் உங்களுடைய எபிக் நம்பர் இருந்திருக்கும். ஸோ நீங்கள் கடைசியாக ஓட்டு போட்டீங்களா அப்பவுமே அந்த எபிக் நம்பர் சேமாக தான் இருக்கும். அதை வாங்கி அப்படியே டைப் பண்ணிடுங்க. ஸோ அந்த எபிக் நம்பரை டைப் பண்ணிட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஸோ இது எல்லாமே ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன். நம்ம எப்படி எனுமரேஷன் ஃபார்ம் மேனுவலாக பார்த்தோமோ அதே மாதிரி இதுலேயுமே ப்ரீஃபில்டு ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர் வந்திருக்கும், எபிக் நம்பர் வந்திருக்கும், உங்களுடைய சீரியல் நம்பர் வந்திருக்கும். அதாவது வாக்காளர் பட்டியலில் நீங்கள் எத்தனாவது இடத்துல இருக்கிறீங்க, எட்நூத்தி எழுபத்தி ஆறாவது இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த எட்நூத்தி எழுபத்தி ஆறுன்னு வரும். அதே மாதிரி பார்ட் நம்பர் அப்படின்னா பார்ட் நம்பர், உங்களுடைய பூத் நம்பர் என்ன, அதோடைய பெயர் என்ன. நார்மலாக ஒரு ஸ்கூலாக இருக்கும், கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கும், அந்த ஸ்கூலோட பெயர் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அசம்பிளி ஆர் பார்லிமெண்ட்ரி நேம் அப்படின்னு இருக்கு. நார்மலாக வந்து அசம்பிளியோட பேர் அந்த கோடு கொடுத்துருப்பாங்க, கோடு கொடுத்துட்டு அதோட பேர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கீழே லெட்டில் கொடுத்துருக்காங்க, please ensure that your name on Aadhaar card exactly match your name. ஆதார்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய நேம் இருக்கான்னு பார்த்துக்கங்க, ஓட்டர் ஐடியில் வருதான்னு பார்த்துக்க. In case of your name does not match please contact your B L O. பிஎல்ஓவை contact பண்ணி அவங்களுடைய பேரும் கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. நீங்க login பண்ணீங்கன்னா உங்களுடைய பிஎல்ஓ அவங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இது எங்களுடைய பிஎல்ஓ எங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. To submit the enumeration form offline அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. ஸோ மொபைல் நம்பர் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அதை டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க இந்த மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் இது சொல்லும். ஒருவேளை லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டைரக்டா லிங்க் ஆயிக்கு. ஒருவேளை லிங்க் பண்ணல அப்படின்னா நீங்க இதுக்கு ஃபார்ம் எயிட் ஃபில் பண்ற மாதிரி இருக்கு. அந்த ஃபார்ம் எயிட் எப்படி ஃபில் பண்றதையும் உங்களுக்கு சொல்றேன். ஓடிபி கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபின்னு கொடுத்தீங்க அப்படின்னா செலக்ட் ஒன் கேட்டகரி, நீங்க வந்து my name existing இந்த இதுல வந்து நீங்க கரெக்டா செலக்ட் பண்ணணும்.
இந்த மூணு கேட்டகரி நான் சொன்னேன்ல, அந்த மூணு டேபிள்னு ஆஃப்லைனில் இருக்குல்ல, அதே மாதிரி இங்கே மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்கள் நேம் எலக்ட்ரல் ரோல் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர்ல இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் சூஸ் பண்ணுங்க. உங்கள் நேம் இல்லை, ஆனால் எங்கள் பேரண்ட்ஸ் நேமோ ஃபாதரு இல்லை grand father grand mother name exist அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனை பண்ணுங்க. ரெண்டுமே இல்லைங்க, என்னோடது எங்கள் அப்பா அம்மா இல்லை என்னோடதும் இல்லை அப்படின்னா தேர்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க அங்க அங்களுடைய பார்ட் நம்பர் இதெல்லாமே செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ்நாடுனா தமிழ்நாடுல எஸ் டுவெண்ட்டி டூல தமிழ்நாடு இருக்கு, அதை செலக்ட் பண்ணிட்டு அசம்பிளி கான்ஸ்டியூஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு இல்லைன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல என்ன கான்ஸ்டியூஷன்ல இருந்தீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். ஸோ கான்ஸ்டியூஷனை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் போலிங் பூத் நம்பர் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல என்ன போலிங் பூத் நம்பர் இருந்தது அப்படிங்கிறத முதல்ல நீங்க ஓட்டர் லிஸ்ட்டை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய பூத் நம்பரை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. என்னுடைய பூத் நம்பர் கரெக்டாக தெரியும் அப்படிங்கிறது நான் டேரெக்டாக அடிச்சு அங்கேயே போயிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய பார்ட் நம்பர், அதில் வந்து நீங்கள் பார்ட் நம்பர் கொடுத்தீங்க, பார்ட் சீரியல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா அதுலேயும் டேரெக்டாக உங்களுக்கு போயிடும். ஸோ உங்கள் பா உங்கள் பார்ட் நம்பரையும் சர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட் நம்பரை சர்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கு சர்ச்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி my name exist இந்த electoral roll Tamil Nadu twenty twenty two five as per the above details அப்படின்னு வருது. ஸோ அந்த டீட்டெயில்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா, இதில் ஏதாச்சும் உங்களுக்கு தவறு இருந்துச்சு அப்படின்னா தவறுன்னு போட்டு பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள எபிக் நம்பர் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேம் தப்பாக வரதுனால நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். My known exist இந்த எப்படின்னு போட்டீங்க அப்படின்னா கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணுற மாதிரி வரும், ஆதார் ஃபில் பண்ணுற மாதிரி வரும். அதே மாதிரி உங்களுடைய ஃபாதர் நேம் அந்த இது எபிக் நம்பரில் என்னென்ன இருந்துச்சோ எல்லாமே வரும். ஸ்பௌஸோட எபிக் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா எபிக் நம்பர் கொடுக்கும். Upload the photos, photo upload இருந்ததுன்னா ஃபோட்டோவை இங்கேயே டேரெக்டாக நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்கிற எபிக் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கேயே ஆட் ஆகிக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸாக வந்திருக்கும். ஸோ இதை கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிருச்சு. ஸோ இது எல்லாமே ஆன்லைன்லேயே பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு வசதி வந்துருச்சு. அதனால வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திங்க. ஆஃப்லைனில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆன்லைனில் எங்கிருந்து வேணால் நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு உங்கள் டேட்டாஸ் எல்லாமே கரெக்டாக இருந்தால் ஆன்லைன்லேயே பண்ணிக்கோங்க. சில டேட்டாஸ் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பிஎல்ஓ கான்டாக்ட் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த ஆன்லைன் பற்றின இன்ஃபர்மேஷன். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம்.